சமத்துவ தலைவரா ஜாதிய தலைவரா?
ஆனா நான் வந்து எங்க நாடார் சமுதாய மக்களுக்கு நல்லது செய்யணும், அரசியல்ல அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட தான் சத்திரிய சான்றோர் படைங்கிற ஒரு கட்சியை நான் நிறுவி இருக்கிறேன். நான் வந்து எங்களுடைய நாடார் சமுதாயத்தின் தலைவர் தான். நாடார் சமுதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி தான் சத்திரிய சான்றோர் படை கட்சி. அதே நேரத்துல பொதுவான பல பிரச்சனைகள் சமூகத்துல இருக்கு. அந்தந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம பொதுவா குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இல்ல, பொதுவா ஹரி நாடார் மாற்று தலைவர், மாற்று சமூக தலைவரோட நெருக்கமா இருக்கிறார், அவங்க விழாக்களை கலந்துக்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. அந்த கருத்தை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
பொதுவா இப்ப தென் தமிழகமா இருந்தாலும் சரி, கொங்கு மண்டலங்களா இருந்தாலும் சரி, ஆஹ் இன்னும் ஏனைய வட மாவட்டங்களா இருந்தாலும் சரி, ஒரு சில தலைவர் ஒரு சில ஜாதியினர் மெஜாரிட்டியா இருப்பாங்க, ஒரு சில ஜாதியினர் கொஞ்சம் குறைவா இருப்பாங்க. அப்ப அந்த குறைவா இருக்கக்கூடிய அந்த ஜாதியினரை அந்த அதிகமா இருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஜாதிக்காரங்க ஏதோ ஒரு வகையில ஒரு அச்சுறுத்தலையோ ஒரு சில பிரச்சனைகளையோ தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நான் வந்து அந்த மாதிரி பொதுவான எல்லா ஜாதிய தலைவர்களோட இணக்கமா இருக்கும் பட்சத்துல ஒருவேளை அந்த மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞரோ அல்லது அந்த சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கும்பலோ ஒரு தப்பு பண்றாங்க, அந்த கும்பலால என்னோட சமுதாய மக்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி இருந்தா அதை ஒரு சுமூகமான முறையில ஒரு வன்முறை பாதைக்கு போகாம படுகொலைகள் நிகழ்த்தப்படாம தடுக்கும் வகையில ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமா கூட பல கொலைகளை தடுக்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் பிற சமுதாய தலைவர்களையும் ஒரு நட்போட நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், பழகிக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளவோ பிரச்சனைகளை தடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, இப்போ வந்து முன்னால வந்து.